சமீபத்தில் ஆந்திராவுடைய முதலமைச்சர் chandrababu naidu அவர்கள் பேசிய ஒரு விஷயம் இப்போ ஆந்திரா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விஷயம் நெருப்பு மாரி பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் பேசிய அந்த வீடியோவும் இப்போ வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த 5 வருஷங்கள்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் திருப்பதி திருமலையின் புனிதத்தை கெடுத்துட்டாங்க, அன்னதானத்தோட தரத்துல சமரசம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த இவரு அடுத்ததான் ஒரு பெரிய குண்டை தூக்கி போறாரு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஆட்சியில திருப்பதி லட்டுகள் தயாரிக்கிறதுக்காக நெய்க்கு பதிலாக விலங்குகளோட கொழுப்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு.
దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది. నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారని, ఏది గీకు బదులు.
ஸோ இப்படி கடந்த 5 வருஷத்துல திருப்பதி திருமலையில் மட்டும் அன்னதான விஷயத்துல பல்வேறு சமரசங்களை செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு குளறுபடிகளை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இப்போ வந்து அதெல்லாம் சரி செஞ்சு இப்போ சுத்தமான நெய்யால் லட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திருப்பதி தேவஸ்தானத்தோட புனிதத்தை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் பாடுபட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இப்போ பரபரப்பாக பேசு பொருளாகிட்டு இருக்குது. அதாவது இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி chandrababu naidu அவர்கள் இப்போ இதை பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு பலரும் பதிவிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த குற்றச்சாட்டை மறுத்து பேசின ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவரும் எம்பியுமான YV Subbareddy அவர்கள் chandrababu naidu திருப்பதியோட புனிதத்தையும் கோடிக்கணக்கான இந்து மக்களோட நம்பிக்கையையும் கடுமையா சேதப்படுத்தியிருக்கிறாரு. திருமலை பிரசாதம் குறித்த அவருடைய கருத்துக்கள் மிகவும் தவறானது. யாரும் இது போன்ற வார்த்தைகளை பேசவோ குற்றச்சாட்டுகளை கூறவோ முன்வர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அரசியல் ஆதாயத்துக்காக chandrababu naidu அவர்கள் எந்த எல்லைக்கும் தள்ளப்படுவார் அப்படிங்கிறது மீண்டும் நிரூபணமாகி இருக்குது. பக்தர்களோட நம்பிக்கையை வலுப்படுத்த நானும் என்னுடைய குடும்பத்தினரும் திருமலை பிரசாதம் குறித்து சர்வ வல்லவரான அந்த ஏழுமலையான் முன்னாடி சத்தியம் செய்ய தயாரா இருக்கிறோம். chandrababu naidu இதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தோட இதை செய்ய தயாரா இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. சோ இவர் எழுப்பிய கேள்விதான் பலரும் இப்போ சோசியல் மீடியாவில் எழுப்பிட்டு வராங்க. அதாவது இது பார்த்தா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக தான் இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, இப்படி கோவில் நிர்வாகத்துல அதுவும் பிரசாத ரீதியான ஒரு விஷயத்துல இப்படி பண்ண மாட்டாங்க, அப்படி பண்றது தெரிஞ்சிருந்தா இந்த லட்டை கூட மக்கள் யாரும் ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது chandrababu naidu அவர்களோட இந்த பேச்சுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதாவது பிஜேபியோட எப்ப கூட்டணி அமைச்சாரோ அப்போவில இருந்து பிஜேபியோட பாசிச சாயல் இவர்கிட்ட ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு உதாரணமா ஆட்சிக்கு வந்த போதே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட தலைமை இடத்தை இடிச்சது, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தொடர்பான பல்வேறு கட்டடங்களை இடிச்சது, இடங்களை சேதப்படுத்துறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுறாங்க. மேலும் அது தொடர்பா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு பிரஸ் மீட்டுகள் வைக்கப்பட்டது. சோ இதெல்லாம் நிர்வாக ரீதியா ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ பிஜேபியோட இந்துத்துவ பாலிடிக்ஸை chandrababu naidu அவர்கள் கையில் எடுக்கிறாரு. அதாவது பிஜேபி காரங்க எப்படி இந்துக்களை புண்படுத்திட்டாங்க, இந்து மத புனிதத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு லைனை தான் இப்போ chandrababu naidu அவர்கள் கையில் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் கடந்த 3 நாளைக்கு முன்னாடி தான் chandrababu naidu அவர்கள் மோடியை மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது, என்னங்க உங்க பாஸை மீட் பண்ண சூட்டோட வந்து இப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் இப்படி பேசுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது, என்னதான் கூட்டணியில இல்லைனாலும் சரி, கடந்த 5 வருஷங்கள்ல பிஜேபி கொண்டு வந்த எல்லா மசோதாக்களுக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியும் ஜெகன்மோகன் ரெட்டியும் பலவிதமா ஆதரவு தெரிவிச்சதை தான் பார்க்க முடியுது.
ஆனால் இந்த பாஜகவுடைய மூன்றாவது ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது பிஜேபிக்கு எதிர்நிலைப்பாட்டை எடுத்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் chandrababu naidu தான். அவர் பிஜேபியோட கூட்டணி அமைச்சு இவரை தோக்கடிச்சது தான் காரணம்ன்றது நமக்கே தெரியும். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பிஜேபிக்கு அளிச்சிட்டு வந்த மறைமுக ஆதரவை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி திரும்ப பெற்றுச்சு. மேலும் வக்பு வாரிய சட்டம் போன்ற சட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சொன்னிச்சு. இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமாக அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பேசுறாங்க அப்படின்னும் போது இது எதிர்கொள்றதுக்காக பிஜேபி எந்த அளவுக்கு முனைப்பு காட்டுமோ அதே முனைப்பை தான் பிஜேபியோட ரொம்ப மோசமாக chandrababu naidu அவர்கள் காட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக ஆயுதமாக தான் இப்போ இந்த தேவஸ்தான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அதுவும் திருப்பதி லட்டுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் கூட ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அப்படி இருக்கும்போது அதை சென்டிமெண்டலாக அட்டாக் பண்ற அப்படிங்கிற பேர்ல லட்டு வழியா வந்து கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மேல வைக்கிற குற்றச்சாட்டை தாண்டி அது இன்னும் மக்களுடைய சென்டிமெண்ட்டை தான் இன்னும் சீன்ற வகையில் இருக்குது அப்படிங்கிறதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. என்னதான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இப்படி லட்டுல கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் உண்மையானாலும் கூட அதாவது தகுந்த ஆதாரத்தோட தான் மக்கள்கிட்ட காட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ பத்தாம் பதமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுன்றது மக்களையும் பக்தர்களையும் அந்த திருப்பதி லட்டு அப்படிங்கிற விஷயத்திலிருந்து தூரப்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி நீங்க பகிரங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறதெல்லாம் பெருசு கிடையாது, நீங்க அதை ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ குரல்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ பாஜக பண்ற மாதிரியே இது வெறும் இந்துத்துவ பாலிடிக்ஸ் மாதிரி வருதா இல்லை உண்மையாலுமே ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இருந்த போதிலும் பிஜேபி கூட சேர்ந்ததால தெலுங்கு தேச கட்சியும் இந்துத்துவ பாலிடிக்ஸுக்கு ஆளாகிட்டு வருதோ அப்படிங்கிற கேள்வி இந்த சம்பவம் மூலமா ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சோசியல் மீடியா முழுக்க பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயம் எவ்வளவு தூரம் போகுது, இது நாடகமா உண்மையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.